பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெய்வேலி என்எல்சி அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்க அலுவலகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு சமபந்தி விருந்து அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்க அலுவலகத்தில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்தநாள் விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. கடலூர் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழாவில் மாநில தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் கலந்து கொண்டு தொழிற்சங்க அலுவலகத்தில் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த பிறந்தநாள் விழாவில் அண்ணாவின் புகழை போற்றும் விதமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு சமபந்தி விருந்து வைத்து அசத்தினர். இந்த விழாவில் மாநில அம்மா பேரவை செயலாளர் சிவசுப்பிரமணியன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் ராஜசேகர், ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜ், நெய்வேலி அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வெற்றிவேல், நகர செயலாளர் கோவிந்தராஜ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.